Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XL, double XL, triple XL nighty collection தான்டா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் 170 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகான நைட்டிஸ். ராஜா ராணி with zip, without zip, 3/4 sleeve cotton nighty double XL and boat neck எம்ப்ராய்டரியில் வந்து டபுள் எக்ஸ்எல். தென் வந்து குஜ்ரியில் ஒரு 2 to 3 varieties பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தென் வந்து டபுள் ஃப்ரில் காட்டன் நைட்டியும் அவைலபிள் இருக்குது. 170லேருந்தே நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் 10 பீஸ் மினிமமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு ஒரு பீஸ் கூட நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 5 ருபீஸ் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பர் கலெக்ஷன், ஓகே. செம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து டபுள் எக்ஸ்எல். வீடியோவில் இன்றைக்கி டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் மூணுமே அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து டபுள் எக்ஸ்எல்ல வந்து ஃப்ளீட்டட் நைட்டிஸ், ஓகேங்களா? நீட்டான போட் நெக்கில் ஃப்ளீட்டட் நைட்டிஸ். நிறையவே ஃப்ளீட்ஸ் வந்து எக்கச்சக்க கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு 170, 250 GSM. 250 ஜிஎஸ்எம்ல ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபா. ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டி தான்ப்பா. ரொம்பவே அழகான கிளாத்தில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்காக ரிப்பீட் ஆகாமல் பார்த்து பார்த்து தான் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா 250 ஜிஎஸ்எம்ல ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபாயில் போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களா? டோட்டலி 8 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. டபுள் டபுள் கலர் உல்டா பல்ட்டாவோட சேர்த்து, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபீடிங் நைட்டி ஆல்சோ அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு ஃபீடிங் நைட்டியில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிப் வந்து 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஓகேங்களாடா? இந்த சைடு ஒரு zip, left right and 8 inches centre zip. Feeding cotton nighty ஒரு பீஸோட ரேட்டு 180. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செம சூப்பரான குவாலிட்டி, 260 GSM, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா first navy blue, black, green கரும்பச்சை, dark brown, coffee brown colour, then வந்து ரெட்டு, ஓகேங்களாடா? டோட்டலி 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபீடிங் நைட்டி ஒரு பீஸோட ரேட்டு 180, ஓகேங்களாடா? 260 GSM. Next நம்ம பார்க்க போகிறது டபுள் ஃப்ரில் காட்டன் நைட்டி 180 ரூபா. அழகான free size double frill cotton nighty, size double XL, 8 inches சிப்போட வரும். ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிப், ஓகேங்களாடா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மெரூனு, கரும்பச்சை, டார்க் க்ரீனு, ரெட்டு, ஓகேங்களா? Dark red, dark brown, navy blue. Totally 5 shades available இருக்குது. டபுள் ஸ்டிச்சு, டபுள் ஃப்ரில் வரக்கூடிய காட்டன் நைட்டி ஒரு பீஸோட ரேட்டு 180. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்கடா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேலாக வெறும் மினிமம் 10 பீஸ் ஹோல்சேல் எடுத்தாலும் ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல்ல அழகான எம்ப்ராய்டரி வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின் எம்ப்ராய்டரிப்பா.
260 GSM cotton நைட்டியில் வித் ஃப்ளீட்ஸோட எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டி வெறும் 180 ரூபாய் கொடுக்குறோம், ஓகேங்களா? ரொம்பவே அழகான டிசைனு, சூப்பரான குவாலிட்டியில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம். சாஃப்டான மெட்டீரியல், ஓகேங்களாடா? கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் சைஸ் சொல்லிட்டு கூட அவைலபிள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா first navy blue, dark brown, கரும் பச்சை with pink, red with blue, leaf design block. ஒவ்வொரு இதுக்குமே எம்ப்ராய்டரி செம்ம யூனிக்காக ஒன்று ஒன்றுக்குமே சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்துருப்போம், ஓகேங்களாப்பா? நெக்ஸ்ட்டு வந்து நேவி ப்ளூ, ஓகேங்களா? டார்க் நேவி ப்ளூ, ரெட்டு, நல்ல ஒரு ப்ளூ ஃப்ளாரல் வரக்கூடிய net red colour combo, dark maroon, ஓகேங்களா? நல்லாவே டார்க்கான மெரூன் கலரு. தென் வந்து நேவி ப்ளூ, ஓகேங்களாடா? நேவி ப்ளூ வித் ரெட்டு, சூப்பரான காம்பினேஷனு. அப்படியே ஒரு லுக்கே ஒரு நைட் தீம் மாதிரி ஒரு தீமில் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? ரொம்பவே அழகான மெட்டீரியல் தான். 260 ஜிஎஸ்எம்ல தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு பீஸோட ரேட்டு 180, சரிங்களாப்பா? செம்ம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி தான். எல்லாமே எம்ப்ராய்டரியோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். மிஷின் கட் எம்ப்ராய்டரிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஊற வச்சு துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களாப்பா? ஒரு பீஸோட ரேட்டு 180. கிட்டத்தட்ட 15 பீஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல்லையே ஒரு நீட்டான ஃப்ளீட்ஸ் வர மாதிரி ஒரு டிசைன், ஓகேங்களாடா? 180, ஓகேங்களா? மூவிங் பாலோட அழகான எக்கனாமிக் பைப்பிங் வச்சு டிசைன் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு 180. கலர்ஸ் பார்த்தோம்னா dark green, navy blue, magenta pink, வாடாமல்லி கலர், கரும் பச், அதாவது கத்திரிப்பூ கலர், ஓகேங்களா? Dark violet, okay. Four shades moving ball டிசைனில் அவைலபிள் இருக்குது. Size XXL. ஒரு பீஸோட ரேட்டு 180. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டபுள் எக்ஸ்எல்ல வித் சிப்பில் 180 ரூபா cotton nightie with economic piping, ஓகேங்களாடா? அப்போ கரும்பச்சை வித்து ரோஜா பூ பிங்க்கு, மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர் வித்து பச்சை கலர், ரெட்டு, ஓகேங்களா? நல்லா dark maroon red with blue colour, navy blue with red colour. Totally four shades available இருக்குது. வித் 8 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய எக்கனாமிக் பைப்பிங் காட்டன் நைட்டி ஒரு பீஸோட ரேட்டு 180. ரொம்பவே அழகான கலர் கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன் தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் கலெக்ஷன் பார்த்துடலாம், ஓகேங்களா? எக்ஸலில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்குறது ரொம்பவே அழகான குஜிரி, ஓகேங்களாடா? ரொம்ப நீட்டான மயில் பிரிண்ட் வரக்கூடியது. செம்ம சூப்பரான கலெக்ஷனு. எக்ஸல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஃப்ளீட்ஸோட, கம்ப்ளீட்லி ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். 100% cotton, 280 GSM cotton nighty, ஓகேங்களாப்பா? ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளீட்ஸ் வச்சு கவர் பண்ணியிருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. 280 GSM cotton nighty, குஜ்ரி மாடல், ஓகேங்களா? வித்து பீகாக் மெரூனில் ஒன்று இருக்குது. தென் வந்து டான்சிங் டாலோட வரக்கூடிய ரெட். இது எல்லாமே எக்ஸலில் தான் பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மயிலில் வந்து பிளாக் இருக்குது, ஓகேங்களாப்பா? மூணு இந்த போட் நெக்கில் மூணு இருக்குது. பிளாக்கு, ரெட்டு அண்டு மெரூனு. பிளாக்கும் மெரூனும் மயில் டிசைனு, ரெட்டு வந்து டான்சிங் டால் டிசைன், ஓகேங்களா? சைஸ் எக்ஸல், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸலில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான கோலாட்டத்தோடு வரக்கூடியது. ஃப்ரண்ட் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்படின்னா தான் கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா குஜ்ரியை பொறுத்த மட்டும் 3 கலர்ஸ் தான் வரும். ரெட்டு, பிளாக், ஓகேங்களா? பிளாக் வித் க்ரீனு. சூப்பரான டான்சிங் டால் கோலாட்டம் டிசைனோட வரக்கூடியது. ரொம்பவே ரம்மியமான பிரிண்ட்பா. 280 ஜிஎஸ்எம்ல ஒரிஜினல் காட்டன் நைட்டி. கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. வருஷத்துக்கும் உழைச்சி கொடுக்கும். 3லேருந்து 5 வருஷம் போட்டாலும் செம்மையாக உழைக்கும். கிளாத்து அவ்வளோ திக்கான கிளாத்து குஜிரி, ஓகேங்களாடா? 3 கலர்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து நீட்டான உங்களுக்கு எக்கனாமிக் பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸலில் பார்த்தோம் அப்படின்னா வித்து ஜிப் கலெக்ஷன் பார்க்குறோம், ஓகேங்களாடா? எக்ஸலில் ஜிப்பு பார்த்தோம் அப்படின்னா நல்ல திக்கான 7 இன்ச்சஸ் ஜிப்போட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஸோ வந்து ஃபீட் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான கோலாட்டம் டிசைன், ஓகேங்களா? ஜோடியோட கோலாட்டம் ஆடுற மாதிரி வித் ஜிப் குஜிரி நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபாய். ரொம்பவே அழகான பிரிண்ட்டு, அழகான காம்பினேஷன், ஓகேங்களா? 3 கலர்ஸ் இருக்குடா. மூணுமே டான்சிங் டாலோட வரக்கூடியது. மூணுலேயுமே உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. 200 280 GSM original cotton nighty, ஓகேங்களா? 100% காட்டன். சூப்பரான 3 கலர்ஸ் எக்ஸல், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸலில் பார்த்தோம் அப்படின்னா ராஜா ராணி பார்க்க போகிறோம். சாஃப்ட் காட்டன், 100% காட்டன், சாஃப்டான ராஜாராணி காட்டனு. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நேவி ப்ளூ, மருதாணி எல்லோ, அடுத்து வந்து நேவி ப்ளூவில் 2 இருக்குது, ஓகேங்களாடா? சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸு, ரெண்டுமே நேவி ப்ளூ தான். எக்ஸல் சைஸு ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஓகேங்களாடா? மயில் blue, peacock blue colour, magenta pink, மருதாணி எல்லோ, ஓகேங்களா? அதாவது மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்லடா, அது மெஹந்தி எல்லோன்னு இந்த கலரில் வரும், ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாராணி வித் ஜிப்பில் பார்க்க போகிறோம். மாங்காய் டிசைன், ரெட்டப்பட்டா டிசைனில் with zip 8 inches 7 inches mini ஜிப்போட வரக்கூடியது. மினி ஜிப் தான், ஓகேங்களா? அனார்கலி பேட்டர்னில் வரும். ராஜாராணி அப்படின்னாலே உங்களுக்கு அனார்கலி பேட்டர்ன் வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அழகான அனார்கலி பேட்டர்னில் வரக்கூடியது. பிரிண்ட் வந்து கம்ப்ளீட்லி ராஜஸ்தானி ஹேண்ட் பிரிண்டிங், ஓகேங்களாடா? அதனால் கண்டிப்பாக இந்த பிரிண்ட்டு நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் போகாது. மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு துவைச்சாலும் சரி. நேவி ப்ளூக்கு அப்புறம் வந்து பர்பிள், டார்க் வயலட்டு, ஓகேங்களாடா? டார்க் வயலட்டுக்கு அப்புறம் செங்கல் பொடி orange colour, dark brown combo, ஓகேங்களா? ஒரு டார்க்கான ப்ரௌன் கலர் காம்போ, அதாவது மெரூன் ஷேட் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. 4 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது வித் ஜிப்பு எக்ஸல் ராஜாராணி காட்டன், ஓகேங்களாடா? அழகான ராஜஸ்தானி பிரிண்டிங்கோடு வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து எக்ஸல் 200 ருபீஸில் டபுள் கலர் ராஜாராணி, ஓகேங்களாடா? வித்தவுட் உருவம், ஓகே. இப்போ நம்ம ராஜாராணியில் பார்த்தது எல்லாமே வித்தவுட் உருவம் தான். இதில் பார்த்தது எல்லாமே வித்தவுட் உருவம், ஓகேங்களா? இதில் பார்க்குறது க்ரீன் வித் மெரூனு, அடுத்து வந்து பாசி பச்சை கலர் சொல்லுவோட அந்த மாதிரி with maroon colour, green with maroon, எல்லாமே எக்ஸல் தான், ஓகேங்களா? Navy blue with pink, mehndi green with maroon, அப்புறம் வந்து ஆரஞ்சு கலர், ஓகேங்களாடா? ஒரு டார்க்கான செங்கல் பொடி orange with dark brown colour, green colour மாதிரி ஒரு காம்போ. மயில் blue, peacock blue with red colour combo. அதுக்கப்புறம் வந்து செங்கல் பொடி, அதாவது இது ரெட் இல்லை, ஒரு செங்கல் பொடி ரெட் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? வித் பீகாக் ப்ளூ, அதாவது மயில் blue colour. Total 8 pieces available இருக்குது. கண்டிப்பாக வேணுங்கிறத வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Size XL Rs 200. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. ஒரிஜினல் காட்டன் நைட்டி, 100% cotton. 250 and அபோவில் உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸில் விற்கக்கூடியது, ஓகேங்களா? ஹோல்சேலில் நீங்கள் ரீட்டெயிலாக இவ்வளோ குவாலிட்டி எடுக்கணும்னா கண்டிப்பாக 300 அபோவ் வரும்டா. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் தான் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல் குஜிரி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ரொம்பவே அழகான ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருப்போம்ப்பா. சூப்பரான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வித்தவுட் ஜிப் பார்த்துடலாம், ஓகேங்களா? டபுள் எக்ஸல் வித்தவுட் ஜிப்பில் வந்து டார்க் மெரூன் கலரு. இது ஒரு கலர்ஸ் பின்னாடி வரும். இதுலேருந்தே பார்த்துடலாம். ட்ரிபிள் எக்ஸலில் ஒரு பீஸ், ட்ரிபிள் எக்ஸலில் ஒரு 3 செட் இருக்குது. இப்போ பார்க்குறது ட்ரிபிள் எக்ஸல் குஜிரி, ஓகேங்களாடா? 8 இன்ச்சஸ் ஜிப்போட வரும். நல்லாவே ஒரு டான்சிங் டாலோட டிசைன் வரும். ரொம்பவே அழகான ரம்மியமான பிரிண்ட் வித் ஒளி விளக்கு டிசைன், ஓகேங்களாடா? ஒளி விளக்கு டிசைனில் டார்க் ரெட்டு, ஒளி விளக்கு டார்க் மெரூனு, ஒளி விளக்கில் பிளாக் வித் ஜிப்பி 8 இன்ச்சஸ். ஸோ தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். 3 கலர் காம்போ அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? ட்ரிபிள் எக்ஸல் சைஸு குஜ்ரி ட்ரிபிள் எக்ஸலில் இந்த 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல்லாம் 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய காட்டன் நைட்டி, ஓகேங்களா? 3/4 ஸ்லீவ் மட்டும் இல்லாமல் பார்டரும் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பரான குவாலிட்டி. சைஸ் டபுள் எக்ஸல். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? 3/4 ஸ்லீவில் கிட்டத்தட்ட 8 to 6 பீசஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? 6 black with violet, red with maroon, violet with black, maroon with red, yellow with ஒரு dark brown colour, dark brown with yellow colour. Totally 8 shades available இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய 8 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடியது. ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். 3/4 ஸ்லீவ் காட்டன் நைட்டி. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா, ஓகேங்களாடா? 260 GSM cotton nighty. Next நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் குஜ்ரி காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து இந்த மாதிரி ஒரு பூக்கூடையோடு வரக்கூடிய ஒரு டாலோட டிசைன், ஓகேங்களாடா? பூக்கூட டிசைனில் வந்து கண்டிப்பாக ஜிப் இருக்கும். 8 இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? சைஸ் வந்து டபுள் எக்ஸல். ஆக்சுவலாக பிரிண்ட் மாற்றி போட்டோம், நான் அடுத்து கரெக்ட் பண்ணிட்டேன். டபுள் எக்ஸல், ஓகேங்களாடா? டபுள் எக்ஸலில் ரெட் கலர் பூக்கூடை டிசைன், பூக்கூடை வித் பொம்மையில் வந்து பிளாக்கு, பூக்கூடை டிசைன் மெரூனு, 3 பீஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸலில் அழகான போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களாடா? போட் நெக்கில் வந்து 3 ஷேட்ஸ் இருக்குது. மெரூனில் வந்து பூக்கூடை டிசைன், ஓகேங்களாடா? மெரூனில் பூக்கூடை டிசைனில் மெரூன் போட் நெக் கலெக்ஷனு. நெக்ஸ்ட்டு வந்து கோலாட்டமில் சிங்கிள் கோலாட்டம் பொண்ணில் ஒரு ரெட் கலர் போட் நெக் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பிளாக்ல வந்து சேம் ஒரு குடம் வச்சிட்ருக்க மாதிரி ஒரு பொம்மை டிசைன், ஓகேங்களாடா? இந்த மூணு கலரும் போட் நெக்கில் அவைலபிள் இருக்குது. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கடா. அப்படின்னா தான் கரெக்டாக புக் பண்ண முடியும், ஓகேங்களா? பிளாக் போட் நெக்கில் மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பில் வரக்கூடிய அழகான பானை டிசைனோட வரக்கூடிய ராஜஸ்தானி பிரிண்ட். 100% cotton, super quality, ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மெரூனு, பிளாக்கு, ரெட்டு, ஓகேங்களா? மூணு பீஸ் இருக்குது. மூணுலேயுமே பானையோடு வரக்கூடிய பொம்மை தான் இருக்குது. வித் 8 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களாடா? டபுள் டபுள் ஸ்டிச்சிங்கு, நீட்டாகவே ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஃபைனல் டச் வந்து சூப்பரான மயில் ட்ரெஸ், மயில் டிசைன், ஓகேங்களா? ரொம்பவே அழகான மயிலோட ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். மயிலில் நீட்டான வித்தவுட் ஜிப் பேட்டர்ன் கொடுத்துருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. மெரூனு, ரெட்டு, தென் வந்து மயிலில் பிளாக், மூணுமே அவைலபிள் இருக்குது. மூணுமே மயிலில் தான் இருக்குது, ஓகேங்களா? ரொம்பவே அழகாக மயில் ரெக்கை டிசைன். ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. இன்றைக்கி கலெக்ஷனில் XL, double XL, triple XL மூணுமே பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Thank you so much all.